माता की, भारत माता की।
நான் பொதுவாக வந்து நைட்டு லேட்டாக தான் தூங்க போவேன். ஆனால் நேற்று ஒன்று தெரியுமா, நேற்று நான் சீக்கிரமாக தூங்கிட்டேன். நான் ஏன்னு யோசிச்சு பார்த்தேன். உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு சில மாதங்கள் முன்னாடி நம்ம பாகிஸ்தான் கூட Operation Sindoor சமயத்தில் இந்த INS Vikrant அப்படிங்கிற பேர் மட்டுமே மொத்த பாகிஸ்தானுக்கு பல நாள் இரவு வந்து தூக்கத்தை கெடுத்துச்சு. இதே யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம வெளியிருந்து ஒரு ஆளை கூட்டிகிட்டு வந்து நான் உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து போர் பண்ணுங்கன்னு சொன்னால் அவங்க ஒவ்வொரு 40 நாளும் நம்ம நாட்டில் உள்நாட்டில் தயார் பண்ண ஒரு வார்ஷிப் நேவிக்கு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நான் எங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு போகிறனோ அங்கே எல்லாருமே அங்கே இருக்க நாட்டு தலைவர்கள் என்கிட்ட என்ன தெரியுமா கேட்பாங்க, எங்களுக்கும் பிரம்மோஸ் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது உலகத்தோட மொத்த ஆயில் சப்ளையில் 66% Indian Ocean வழியாக தான் மூவ் ஆகிட்டு இருக்கு. அப்போ இந்த வருஷம் ஜனவரி 26 நம்ம ஒரு முடிவு பண்ணோம். என்ன முடிவு பண்ணோம்னா, நம்ம நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன தீவாக இருந்தாலும் அங்கே வந்து இந்திய தேசிய கொடி பறக்கப்படணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்தோம். ஃபாரின் சிட்டிசன்ஸுக்குமே வந்து இந்தியன் ஆர்மி, Indian Navy வந்து நம்மளை காப்பாற்றுவாங்க நம்பிக்கை வந்துச்சு. 2014 கிட்டத்தட்ட நம்ம நாட்டில் 125 மாவட்டங்களில் மாவோயிஸ்ட் நக்சல் டெரர் வந்து தலை தொங்கிட்டு இருந்துச்சு. மனசு எப்பவுமே ஒரு அப்பாவி உயிர் போயிடக்கூடாது, நம்மளோட சொந்த பந்தம் இறந்துடக்கூடாது, நம்ம குடும்ப உறுப்பினர் இறந்துடக்கூடாதுங்கிற ஒரு வலியோட அந்த ஒரு பொறுப்போடு தான் வந்து போரிட்டுட்டே இருக்கணும்.
वंदे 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 वंदे।